ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So அந்த வீடியோவில் எப்பா திவ்யா, பிரஜன் மற்றும் சாண்ட்ரா பேசுனாங்களான்னு சொல்லிட்டு நேற்று எனக்கு நிறைய டிஎம் வந்து பண்ணியிருந்தீங்க. நேற்று நைட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன், ஒரு மூணு மணி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக தூங்குறதுக்கெல்லாம் மூணு மணி ஆயிடுச்சு. பட் எல்லாருமே அவங்க இவங்க வேலையை தான் பார்த்தாங்க தவிர அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா, சாண்ட்ரா ஒரு விஷயம் பண்ணாங்க நைட்டு. எத்தனை பேர் பார்த்தீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine தமிழில் இது ஒரு மிக்சர் பாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் இந்த ஷோவை இழுத்து மூட போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், யார் வின்னர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. சபரி ரன்னர் தான் திவ்யாவா இல்லை அரோராவான்னு தெரியல. இது ஒன்று தான் வந்து போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தகவல், அதாவது ஒரு அக்யூஷன் வந்து வச்சுருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? திவ்யா பொசசிவாக இருக்குது, திவ்யாவும் பிரஜனும் பழகுறது சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு வியானா கிட்ட அந்த சேஞ்சிங் ரூமில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசினப்ப அது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் அப்படி சொல்லவே இல்லை, பிரஜன் ஏன் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாரு, எனக்கு அந்த வருத்தத்தை தான் நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், ஃபுல் அண்ட் ஃபுல் இவகிட்டே திவ்யா கிட்டே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நான் சொன்னேன். அது வந்து அவன் தங்கச்சி அப்படின்ற முறையில தான் நான் சொன்னேன், பட் எந்த ஒரு இதுவும் தப்பாக சொல்லலை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அவன் இன்னும் எஃபர்ட் போடணும், பிரஜன் வந்து இந்த வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொன்னேன்ட்டு. அந்த அதர் சைடு திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஆனால் திவ்யா ஒரு விஷயம் வந்து சாண்ட்ரா கிட்ட சொன்னது தான் எனக்கு தெரிஞ்சு ட்ரிகர் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிங்களான்னு தெரில. ஆக்சுவலாக வெளியே அந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ஒயில்டு கார்டை போகும்போது யார் யாருன்னு எடுப்பாங்கல்ல, அப்போ வந்து பிரஜன் பேர் இவங்க எடுத்து பார்த்துருக்காங்க, சாண்ட்ரா வராங்கன்னு சொல்லி பார்க்கும்போது டக்குன்னு அமித்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. அப்போ விர்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ராசியும் அவங்களுடைய ராசியும் வந்து ஒன்றா இருக்குது. உடனே இவங்க என்ன யோசிச்சிருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னாங்களா, அந்த மாதிரி விர்கோ எனக்கும் பிரஜனுக்கும் ஒரே ராசி தான், நான் உள்ளே போனால் எனக்கு பயங்கரமாக செட் ஆகும், நான் வந்து தான் ட்ராவல் பண்ண போகிறேன், பட் ஒய்ஃப் வந்தாங்கன்னா அந்த பவுண்டரியை வந்து நான் செட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க போல தெரியுது. அந்த தனி கண்டஸ்டன்ட் வந்தாங்கன்னா ஓகே, பட் அவங்க ஒய்ஃபோட வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு இது செட் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களாம். அதை வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது பிரஜன் தனியாக வந்திருந்தா நான் ஆடுற ஆட்டம் வேற, உன் கூட வந்தனால நான் ஆடுற ஆட்டம் வேற மாதிரி கொஞ்சம் அப்படி ஆடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல தெரியுது. இதுதான் அந்த பொசிட்டிவ்னஸ் காரணம். அவரும் வந்து இதுக்கேற்ற மாதிரி துண்டிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சாண்ட்ராட்ட கொடுத்து நான் வந்து தொடரணும்னு சொல்லிட்டு திவ்யாட்ட கொடுத்துட்டாரு. அப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஐபேக் ஐஸ்கிரீம் நான் தான் கூட சொன்னேன்னாங்க. அது நமக்கு காண்பிக்கப்படலை. இது இவங்களா சொல்கிறதா இல்லை எடிட் பண்ணி தூக்கிட்டாங்களாங்கிறது தெரியல, நமக்கு அதை காண்பிக்கப்படலை. இவங்க சொன்ன மாதிரி ஐபேக் ஐஸ்கிரீம் தூக்கிட்டு போய் ஊட்டுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ விஷயம் போயிட்டு இருக்கிறப்ப வியானா வந்து சொல்லிட்டாங்க, சாண்ட்ரா வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி திவ்யா வந்து இப்படி பண்ணுறாங்க. ஏன்னா திவ்யா கிட்ட இவ்வளோ மூஞ்ச கொடுத்து பேசுறதுக்கு பொண்ணுங்களுக்கு வேற என்ன காரணம் இருக்கும்? ஒரே ஒரு காரணம் தான், அதுவும் இந்த காரணம் தான் இருக்க போகுது. கரெக்டா?
எதுக்கு இது மூஞ்ச வச்சுக்கிட்டு இப்படி காட்டுறது? என்ன காரணமாக இருக்கும்? வேற அவங்களுக்குள்ளே இருக்கிற கொஞ்சம் அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை திவ்யா வந்து கொண்டு வந்துட்டா, திவ்யா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்ற ஏதோ ஒரு விஷயம் தானே. அதைத்தான் இப்போ கிளாரிட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா நேத்தே பிரஜன் வந்தப்பே கேட்டாங்க, ஏன் நான் கூப்பிட்டு பேசுகிறோம். பிரஜன் என்ன சொன்னார், சாண்ட்ரா வந்த பிறகு பேசுவோம்னார். கரெக்டாக வந்ததுலேருந்து இவங்க மதிக்கவே இல்லை, திவ்யாவை பார்க்க கூட இல்லை, பேசக்கூட இல்லை. ஒரு டாஸ்க் வச்சாங்க நேற்று, ஞாபகம் இருக்கா? அந்த யார் யாரெல்லாம் வெளியே போய் நீ கான்டாக்ட் பண்ணுவோம். அப்போ வந்து இந்த அம்மா திவ்யாவை சொன்னோடனே பிரஜனும் வந்து திவ்யாவை சொல்லிட்டான். ஏன்னா திவ்யா அழுவ ஆரம்பிச்சிட்டா, எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு ரொம்ப அழுகையாக இருக்குன்ட்டு. உடனே அதை பிரேக் பண்ணுறதுக்கு கேமாக வந்து இவங்க ஒன்று பேசிட்டாங்க. கரெக்டாக நான் உன் கூட எப்பயுமே அண்ணனா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். எனக்கு நீ தான் ஃபஸ்ட்டு, சாண்ட்ரா செகண்டுன்ட்டான். அதுக்கு அடுத்து சரி ஓகே இவங்க எல்லாம் சரி கண்டுபிடிச்சிட்டாங்களே உடனே அடுத்து பேசுவாங்கன்னு பார்த்தா அடுத்து அவள் அழுதுட்டு இருக்கா, வந்து ஆறுதல் சொல்ல கூட யாருமே வரல, சாண்ட்ராவும் வரல, பிரஜனும் வரல. சரி நைட்டு தானே பேசுவாங்க எப்படி எப்பயும் நம்ம ஏதாவது இருக்கும்ன்ட்டு அவ்வளோ வாய்ப்பு இருந்துச்சு. ஒரே ரூமில் தான் போட்டு அடைச்சி வைக்கிறாங்க. அப்போ கூட திவ்யா படுத்துட்டு இருக்கா, அவன் புருஷனை முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு தடவை கூட கூப்பிட்டு திவ்யா இங்கே வா நம்ம பேசுவோம் சொல்லி பேசவே இல்லை. சரி நைட்டு படுத்துட்டாங்க, பெட்லெல்லாம் படுத்துட்டு திவ்யா எட்டி எட்டி பார்க்குறா, இப்படி பார்க்குறா அப்படி பார்க்குறா அவங்கள. பட் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த மாதிரியும் பார்த்துட்டு அப்படியே அங்கிட்டு போய் போய் எடுத்துகிட்டு வர்றது, ட்ரெஸ் மாற்றிட்டு வர்றது, அவங்க முன்னாடியே போய் இப்படியே போகிறது, வாக் பண்ணிட்டு திவ்யா வெறுப்பேற்றிட்டு பார்த்தா திவ்யா ஓடி வெண்ண நீ எல்லாம் என்னத்த அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு படுத்துட்டா. முடிஞ்சுச்சு, எதுவுமே நடக்கலை. எவ்வளோ கேவலம் பாருங்க சாண்ட்ரா பண்ணுறதும் பிரஜன் பிரஜன் படுத்துட்டான் அப்படியே ஃபுல்லாக, அவ பொண்டாட்டி வர்றதுக்குள்ளேயும் படுத்துட்டான் பெட்டில். இவங்கெல்லாம் என்னங்க எவ்வளோ பொய் சொல்லி இப்படி ஒரு கேம் ஆடுறதுக்கு கேவலம் அதெல்லாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.